என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்குனர் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு 2 திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு, நீங்க கைது பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போங்க, அவர் அவருடைய கருத்தை சொல்ல போறாரு. நான் வந்து டெங்கு, மலேரியா, எய்ட்ஸு இதோடெல்லாம் சனாதன தர்மத்தை ஒப்பிட்டேன். ஆனா அந்த சனாதனமே வேற, அது எங்கேயோ ஆஸ்திரேலியால இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறதுல அது கிடையவே கிடையாது அப்படின்னு பேசிட்டு போங்க, அவ்வளவுதானே. அதுல என்ன இருக்கு பெரிய விஷயம்? ஸோ அப்போ நீங்க ஆளுநரை வந்து BJP அப்படின்னு நீங்க முத்திரை குத்துவீங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து நீதிபதி இஸ்மாயில் ஐயாவை மதிக்கிறவன், நான் என்ன பண்ணணும்? நான் அவரை மதசார்பின்மைக்குள்ள கொண்டு வந்து அவரை வந்து அவர் இஸ்லாத் நீதிபதினு சொல்லணுமா? இதெல்லாம் தவறு. ராகுல் காந்தி 99ல இருந்து 100 அடிக்கிறதுக்குள்ள இன்னொரு 10 வருஷம் போயிடும். இதெல்லாம் அவங்க யதார்த்தமாக புரிந்து கொண்டிருப்பாங்க. 2019லயே அதை புரிந்து கொண்டிருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க, ஆயிடுச்சு, அவர் ஒன்றும் பெருசா பண்ண மாட்டாருன்னு நினைச்சாங்க, அப்படி இல்லை அப்படின்னு இடியை வச்சு கிட்டத்தட்ட 1,21,000 கோடி அசட் சொத்து மட்டும் அட்டாச் செய்யப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டது இடியால. அதிமுகவும் சரி, நாளைக்கு விஜயும் சரி, கூட்டணி ஆட்சி தான் 2026 வரப்போகுது, எங்க கூட யார் கூட்டணிக்கு வராங்களோ நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுகவிலிருந்து Edappadi ஐயாவும் விஜயும் சொல்ல தொடங்கினால் அப்ப திமுக கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய அளவுல சிதைவுகள் ஏற்படும். அங்கிருந்து நிறைய பேர் வெளில வருவாங்க. அது வரைக்கும் நீங்க பாக்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதே ஒரு விஷயம் வந்து ஒரு இஸ்லாம் சகோதரர்கள் விஷயத்துல அல்லது கிறிஸ்துவ சகோதரர்கள் விஷயத்துல அல்லது நாஸ்திகர் விஷயத்துல, இந்த போலி நாஸ்திகன் எனக்கு பிடிக்காது, அவன் எப்படி வேணா கெட்டு போகட்டும், அவன் நாசமா கூட போகட்டும், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் ஒரு மதத்தை சார்ந்தவர் அல்லது நாஸ்திகர் அல்லது ஹிந்து, மூணுத்துக்கு வேற வேற ஸ்டாண்டர்டு வைப்பீங்களா? அவர் எடுத்து சொன்னாரு, இந்த மாதிரி தவறு நடந்திருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து திரும்பி இயல்பு வாழ்க்கைக்கு அது வந்துருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் துக்ளக் வாசகர் திரு ravi TDS அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
காலையில பார்த்தீங்கன்னா மோகன்ஜி அவர்களை கைது செஞ்சது காவல்துறை. அதற்கான விளக்கம் இது வரைக்குமே கொடுக்காம இருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதுல டபுள் ஸ்டாண்டர்ட். திராவிட மாடலை ஒரே 3 வார்த்தைகள்ல சொல்லணும் அப்படின்னா முரண்பாடு, நகை முரண், ஒண்ணுக்கு இப்படி ஒண்ணுக்கு அப்படி அப்படிங்கிற கருத்து. அவர் என்ன சொல்லிட்டாரு, எல்லாருக்குமே இந்த பழனி பஞ்சாமிரத்துல இந்த பிரச்சனை வருங்கிற ஒரு சந்தேகம் எதனால வந்தது அப்படின்னு சொன்னா, சம்பந்தப்பட்ட அந்த பர்டிகுலர் நபர் வந்து இங்க வந்து ஒரு அறங்காவலராக இருக்கிறார். அவருடைய கம்பெனி வந்து பல மதத்தை சார்ந்தவர்கள் அதுல வந்து டைரக்டர்ஸா இருக்காங்க, இவ்வளவுதான். அதை வச்சுட்டு உடனே டக்குன்னு ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க. பழனி பஞ்சாமிரத்துல கலந்திருந்தாலும் நாளையில இருந்து நம்ம சரியா பண்ண போறோம், சாப்பிட போறோம். திருப்பதி லட்டுல இருந்தாலும் தோஷத்தை நீக்க போறோம், சாப்பிட போறோம், இவ்வளவுதான். அது அந்த மதத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்றோம்னா, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு பிரின்சிபல் இருக்கு, ஒரு கான்செப்ட் இருக்கு.
அதன் அடிப்படையில் நம்ம பாடி ஷேமிங்கை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம். ஒருத்தனுடைய உருவத்தை எலி நகையாடக்கூடாதுன்னு சொல்றோம். அப்போ அவனுடைய மதத்தை எப்படி சொல்லலாம்? அவன் பின்பற்றுகின்ற அந்த தத்துவத்தையோ தர்மத்தையோ எப்படி சொல்லலாம்? சனாதனத்தை ஒழிப்புன்னு சொல்றவரையே நம்ம வந்து துணை முதலமைச்சராக ஆக்கலாங்கிற அடிப்படையில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாம் இந்த முரண்பாடு தான் திராவிட மாடல். அதனால நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இயக்குனர் வந்து ஒரு முக்கியமான பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு 2 திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. அவர் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. நீங்க கைது பண்ணுங்க, நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு போங்க, அவர் அவருடைய கருத்தை சொல்ல போறாரு. நான் வந்து டெங்கு, மலேரியா, எய்ட்ஸு இதோடெல்லாம் சனாதன தர்மத்தை ஒப்பிட்டேன். ஆனால் அந்த சனாதனமே வேற, அது எங்கேயோ ஆஸ்திரேலியாவில் இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்கிறதுல அது கிடையவே கிடையாது அப்படின்னு பேசிட்டு போங்க, அவ்வளவுதானே. அதுல என்ன இருக்கு பெரிய விஷயம்? அவரும் அதே மாதிரியே ஒரு நகைமுறைன்னு சொல்ல போறாரு, சொல்லிட்டு போட்டோம்.
இப்போ சென்னையில் நடந்த பல்கலை பட்டமளிப்பு விழாவில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் அவர்களை உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களே வந்துட்டு அழைத்து சென்று மரியாதை நிமித்தமாக செய்ததெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை
முன்னாடி ஒரு முரண்பாடு இருந்துச்சு இருவருக்கும் இடையே.
இல்லை, முதல்ல ஆட்டுக்கு தாடியா இருந்தார் அவரு. அப்புறம் தான் நாட்டுக்கு நாடின்னு அவருக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, இவர் தான் நாட்டுக்கு நாடி, ஏதோ அண்ணாதுரை ஐயா தப்பா சொல்லிட்டாரு, ஆட்டுக்கு தாடின்னு சொல்லிட்டாரு, அது ஆளுநருங்கிறது ஒரு பதவியே இல்லை, அது வந்து வேஸ்ட்டு, சும்மா தபால்காரனை தான் நம்ம ஆளுநர்னு வச்சிருக்கோம், நம்ம ஏதாவது லெட்டர் கொடுத்தா அவர் அந்த லெட்டரை போஸ்ட் பண்ணணும், அவ்வளோதான் அவருடைய வேலைங்கிற மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணிட்டோம். அவர் இல்லைங்க, நான் அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நான் ஆள் வேற அப்படின்னு காட்டின பிறகு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அந்த மரியாதைகள் கொடுக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. ஏற்கனவே கோர்ட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் நுர தள்ளிட்டு வந்திருக்கோம். இதெல்லாம் அரசியலில் சகஜமான ஒரு விஷயம். ஸோ அதனால அதை வந்து நான் பெருசா எடுத்துக்க மாட்டேன். ஆளுநர் அவருடைய வேலையை சரியா தான் செஞ்சாரு. மரியாதையை நீங்கள் கொடுக்க தொடங்கி இருக்கிறீர்கள் அப்படின்னு தான் நான் எடுத்துப்பேன். ஒரு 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 நாட்டின் ஆளுநர் அப்படிங்கிறது யாரு அப்படிங்கிறதுல குழப்பம் பல வருடங்களாக இருந்தது. எல்லாத்துலேயுமே குழப்பம் இருந்தது. என்னை மீறி யாரும் கிடையாது. என்னை மீறி யாராவது இருந்தால் அவனை கேவலப்படுத்துவேன், அசிங்கப்படுத்துவேன், அவமானப்படுத்துவேன், அவனை வந்து கேலிக்குரிய பொருளாக மாற்றுவேன், அவனை பற்றி என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற ஒரு போக்கு நீதி கட்சி தொடங்கி ஈவே ராமசாமி ஐயா அப்படிங்கிறதுல இருந்து அது தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருக்காங்க, இல்லை ஆளுநருங்கிறது வேற, அது வந்து ஒரு பதவி மட்டும் இல்லை, அது வந்து ஒரு பொறுப்பு, அவர் தான் பாதுகாவலர் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சிருப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான மரியாதை கொடுப்பதனாலேயே அவர்கள் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஒத்துக்கொண்டு விட்டார்கள் அப்படின்னு நான் எடுத்துக்க மாட்டேன். அதெல்லாம் சடங்கு தான். இந்த மரியாதைங்கிறதெல்லாம் சடங்கு தான். அந்த சடங்கை ஒழுங்கா செஞ்சிருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல, கலைஞர் நாணய வெளியீட்டு விழால இருந்து திமுக வந்துட்டு பாஜக நெருக்கம் காட்டுகிறதா சார்?
இல்லை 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 இல்லை, நீங்க 3 விஷயத்த நம்ம குழப்பிக்கூடாது.
அப்படிதான் பேசப்பட்டு வருகிறது இது வரைக்குமே.
ஆளுநரையும் BJP யும் நீங்க சேர்ப்பீங்கன்னு சொன்னா அது தவறு. ஒரு வக்கீல் தானங்க நீதிபதி ஆகிறாரு. வக்கீல் வந்து இன்னி வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு வக்கீலா இருந்தாருன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு செந்தில் பாலாஜி ஐயாவுக்கு ஒருத்தர் வக்கீலா இருந்தார், அவர் நீதிபதி ஆகிட்டார். நீதிபதியான மறுநிமிடம் அவர்கிட்ட வேற ஒரு ஆவி பூந்துக்கும்.
அந்த நீதிபதியாகத்தான் அவர் செயல்படுவார். அதுதான் மனித தன்மை. ஸோ அப்போ நீங்க ஆளுநரை வந்து BJP அப்படின்னு நீங்க முத்திரை குத்துவீங்க அப்படின்னு சொன்னா, நான் வந்து நீதிபதி இஸ்மாயில் ஐயாவை மதிக்கிறவன். நான் என்ன பண்ணணும்? நான் அவரை மதசார்பின்மைக்குள்ள கொண்டு வந்து அவரை வந்து அவர் இஸ்லாத் நீதிபதினு சொல்லணுமா? இதெல்லாம் தவறு. அந்தந்த மதத்தை கடைபிடிப்பதுங்கிறது என்னுடைய உரிமை, என்னுடைய வேலை. ஒரு சித்தாந்தத்துக்கு நான் உட்படுறதுங்கிறது என்னுடைய உரிமை, என்னுடைய வேலை. RSS சித்தாந்தம்ங்கிறது வந்து இந்த பிரபஞ்சத்தின் சித்தாந்தம். அதை வந்து அவர் கடைபிடிக்கிறாரு, உங்களுக்கு பிடிக்கல, அது வேற விஷயம். நாணய வெளியீட்டு விழாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி பார்த்தா அதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நுரை தள்ளி வெளியில வந்தாருங்கிறதெல்லாம் பார்த்தோம். நிறைய செலவாயிருந்திருக்கும் கேஸை நடத்துறதுக்கு, வேற எதுக்கும் இல்லை. ஸோ அந்த மாதிரி எல்லாம் அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க ஒத்துக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிச்சு, இது வந்து நீ மூன்றாவது முறை ஜெயிச்சிருக்கு BJP, அதை வந்து இந்திய நாட்டிலிருந்து அதை நம்ம புறந்தள்ள முடியாது, அதை அகற்ற முடியாது. ராகுல் காந்தி 99லேருந்து 100 அடிக்கிறதுக்குள்ள இன்னொரு 10 வருஷம் போயிடும். இதெல்லாம் அவங்க யதார்த்தமாக புரிந்து கொண்டிருப்பாங்க. 2019 அதை புரிந்து கொண்டிருக்கணும். தப்பு பண்ணிட்டாங்க, ஆயிடுச்சு, அவர் ஒன்றும் பெருசா பண்ண மாட்டாருன்னு நினைச்சாங்க. அப்படி இல்லை அப்படின்னு இடியை வச்சு கிட்டத்தட்ட 1,21,000 கோடி அசட் சொத்து மட்டும் அட்டாச் செய்யப்பட்டது, பறிமுதல் செய்யப்பட்டது இடியால. அதே மாதிரி கிட்டத்தட்ட 41,200 கோடி கரன்சி வந்து பிடிபட்டது. இதெல்லாம் பார்த்தாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய மாட்டுறாங்கன்னு உடனே கோபம் வந்தது. இவரை அகற்றி விடலாம்னு ஒரு 24 பார்ட்டி சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தலை சந்தித்து தேர்தலில் ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகும் இவங்க தான் ஜெயிச்சாங்க, அவர் தோத்தாங்கங்கிற மாதிரி ஒரு எண்ணத்திலே இருந்தாங்க. அந்த அந்த தூக்க கலக்கம், அந்த ஹேங் ஓவர்னு சொல்லுவாங்க. அந்த நான் வந்து வேற ஹேங் ஓவர் சொல்லலை, நான் தூக்க ஹேங் ஓவர் தான் சொல்றேன். அதுல இருந்து இருந்தாங்க. அப்புறம் புரிஞ்சுக்கிட்டாங்க, இல்லைங்க மோடி தான் பிரதமர் இந்தியாவில், நாம வந்து எதிர்கட்சியில் உட்கார வேண்டிய ஆளு தான் அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒரு யதார்த்த சமநிலைக்கு இப்பதான் அவங்க வந்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தவனுக்கு ஒரு ஜெட்லாக் இருக்கிற மாதிரி இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஜெட்லாக் இருந்திருக்கு. அவ்வளவுதான் என்னுடைய அபிப்பிராயம்.
ஸோ Thirumavalavan கருத்தை தொடர்ந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் பேசின கருத்துக்கு பார்த்தீங்கன்னா விசிகால இருக்கக்கூடிய எம்பியா இருக்கட்டும், இல்லை வன்னியரசு அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கண்டனமே தெரிவிச்சுட்டு வராங்களே, எப்படி பாக்குறீங்க சார் இதை?
அதாவது திமுக கூட்டணி பலவீனம் அடைந்திருக்கு அப்படின்னு நான் ஏன் சொல்லுவேன்னா, ராகுல் காந்தி நேற்றுக்கு சொல்லியிருக்காரு, பழைய மோடி இப்ப நான் பார்க்கவே இல்லை, பழைய மோடியே காணோம், இப்ப மோடியே மாறிட்டாரு. ஏன்னா நாங்க எதிர்கட்சியில் உட்காந்துருக்கோம், நாங்க வந்து அவர் ஏதாவது சட்டத்தை கொண்டு வந்தா நாங்க அதை எதிர்த்து நிற்கிறோம், உடனே அந்த சட்டத்தை அவர் பின்வாங்குறாரு அல்லது தள்ளி வைக்கிறாரு அப்படின்னுலாம் அவர் கதை சொல்லியிருக்காரு. உண்மை என்னன்னா, திமுக கூட்டணிக்குள் இந்த பயம், அந்த ஒரு பயம், கூட்டணி பயம்னு ஒன்று இருந்தது இல்லையா, அது வெளில போயிருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எனக்கும் அதிகார பலம் வேணும். இது Thirumavalavan ஐயா இன்னைக்கு கேட்கல, 2016 அந்த மூன்றாவது அணி அமைக்கும் போதே அவர் வந்து அந்த கருத்துக்களை வைத்து தான் அவர் வந்து அந்த கருத்தை இதையே போனார். அந்த எலெக்ஷனையே சந்திச்சாரு. அந்த எலெக்ஷன்ல அவங்க பண்ண ஒரே ஒரு தவறு விஜயகாந்த் என்பவரை முதலமைச்சர்னு அறிவித்தது தான் அவங்களுடைய தவறு. அறிவிக்காமல் இருந்திருந்தா கண்டிப்பா இன்னொரு நல்ல பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் அதிகமாக வாங்கியிருப்பாங்க. அப்படி செய்யலை. வாங்கியிருந்தாங்கன்னா திமுகவை நிறைய இடத்துல மூன்றாவது இடத்துக்கு தள்ளி இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுடைய அந்த மூன்றாவது அணிங்கிறது ஒரு மிகப்பெரிய சக்தியா வந்திருக்கும். அப்படி வரல. இங்கே திமுகவோட சேர்ந்துட்டாங்க. இரண்டு மாபெரும் தலைவர்கள் இருந்தாங்க அப்படின்னு உடனே அதுல கொஞ்சம் நிறைய மாற்றங்கள், அரசியல் நிலை மாற்றங்கள்லாம் வந்தது. இப்ப திரும்பி அவங்க கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க, எனக்கு ஆட்சியில் பலம், அதிகார பலம் வேணும், துணை முதல்வராக நீங்க ஏன் இவரை கொண்டு வர்றீங்க, அது தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் துணை முதல்வராக கூட்டணியிலிருந்து தான் யாராவது வரணும், அது ஏன் நானா இருக்கக்கூடாது, பட்டியலினத்தவர்கள் எப்போது முதலமைச்சர் ஆவார், இது எல்லாம் இவர் பேசுறாருங்கிறதுனால இந்தியர்களோ தமிழர்களோ எந்த விதத்திலையும் நம்ம குழம்பிடக்கூடாது. இது ஒரு பேரம், இது ஒரு சீட்டை தூக்கி போட்டிருக்காரு, அந்த சீட்டை வச்சுக்கிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கே சரி கட்ட வேண்டிய அடிப்படையில் சரி கட்டிட்டா எல்லாமே முடிஞ்சிடும். ஏன்னா எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் திமுக ஆட்களை திமுக வைத்திருக்கிறது. அப்ப இவங்க உள்ள போய் பேசும்போது Thirumavalavan ஐயாவுக்கு வந்து ரவிக்குமார் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், வன்னியரசு எதிர்ப்பு தெரிவிக்கலாம், பலர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். ஏன்னா திமுக ஆட்கள் எல்லா இடத்துலையும் BJP லேயே இருந்தாங்க. 98ல இருந்து 2004 வரைக்கும், அதற்கு பிறகு ஒரு 10 வருடம் வரைக்கும் கூட BJP க்குள்ளேயே திமுக அனுதாபிகள் இருந்தாங்க. இது எல்லா கட்சிகளிலும் திமுக தன்னுடைய ஆட்களை கொண்டு போய் சேர்த்திருக்கும், எதிர்ப்பு கருத்துக்களை சொல்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணியிருக்கோம். இந்த சூழ்நிலையிலிருந்து Thirumavalavan ஐயா எந்திரிச்சு வந்து இல்லை, அதிகார பலம் என்னுடைய இனத்திற்கும் வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அவர் பேசுவாருன்னு சொன்னா பாராட்டுவேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு 99.99 வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது மட்டும் என்னுடைய கருத்து. இதெல்லாம் சேஞ்ச் ஓவர் ஷார்ட்ஸ் தான் நான் சொல்வேன். திமுக கூட்டணியை இவர்களால் இந்த நிலையில் எதிர்க்க முடியாது. அதே அதிமுகவும் சரி, நாளைக்கு விஜயும் சரி, கூட்டணி ஆட்சி தான் 2026 வரப்போகுது, எங்க கூட யார் கூட்டணிக்கு வராங்களோ நாங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி அதிமுகவிலிருந்து Edappadi ஐயாவும் விஜயும் சொல்ல தொடங்கினால் அப்ப திமுக கூட்டணியிலிருந்து மிகப்பெரிய அளவுல சிதைவுகள் ஏற்படும். அங்கிருந்து நிறைய பேர் வெளில வருவாங்க. அது வரைக்கும் நீங்க பாக்குறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியதற்கு திமுக தரப்புல இருந்து ஆ ராசா வந்து விளக்கம் கொடுக்கிறார். இதே வந்துட்டு சர்ச்சையா மாறி இருக்கு. இதான் அவங்க சமூக நீதியா அப்படின்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, நீங்க இதுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்? ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருக்கிறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுடைய நிலைப்பாட்டை எடுத்து முன் வைக்கிறாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் சந்தோஷம், அப்படி இல்லைன்னா வேற பேரத்துக்குள்ள படிய போறாங்க. இதுல சமூக நீதி எங்கிருந்து வந்தது? திமுக எங்கிருந்து சமூக நீதி வரும் எனக்கு நீங்க சொல்லுங்க. அந்த குடும்பத்திலேருந்து இருக்கக்கூடிய அடுத்த 2 தலைவர்களை ரெடி பண்ணிட்டாங்க, அவங்க தான் வரப்போறாங்கன்னு தெள்ள தெளிவா தெரிஞ்சிருச்சு. இப்போ முதலமைச்சரே கூட என்ன சொல்றாரு, மாற்றம் இருக்கும் ஆனா ஏமாற்றம் இருக்காதுங்கிறாரு. ஏமாற்றம் யாருக்கு இருக்காது? உதயநிதிக்கு இருக்காதுன்னு அவர் சொல்றாரா? தெரியல. துரைமுருகன் ஐயாவுக்கு இருக்காதுன்னு சொல்றாரா? தெரியல. இப்ப ரஜினிகாந்த் வந்து அந்த தூதுவரா மாறி இருக்கார் இல்லையா? திமுகக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் பண்ணணுங்கிற ஒரு தூதுவரா வந்திருக்காரு. பாவம், அவருக்கு சொல்றாரா அதுவும் தெரியாது, யாருக்கு சொல்றாங்கன்னே தெரியாது. ஆனா அவங்க அவங்க புரிஞ்சுப்பாங்க, ரைட் நமக்கு தான் சொல்றாரு அப்படின்னு புரிஞ்சுப்பாங்க. இதுல சமூக நீதி எங்கிருந்து வந்தது? சமூக நீதி அப்படிங்கிறது வந்து ஒரு BJP மாதிரி ஒரு கட்சியில யார் வேண்டுமானாலும் முதலமைச்சராகலாம், அதிமுக மாதிரி ஒரு கட்சியில யாரு வேண்டுமானாலும் முதலமைச்சராகலாம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தா தான் அது வந்து சமூக நீதி. காங்கிரஸ்லயும் லாலு பிரசாத் யாதவ் கிட்டையும் சரத்பவார் கிட்டையும் திமுக கிட்டையும் போய் நீங்க சமூக நீதி எங்கிருந்து பார்க்க போறீங்க?
இல்ல, முன்னாடி வந்துட்டு வலுத்து வருகிறது பழுக்கவில்லைன்னு சொல்லியிருந்தார். இப்போ வந்துட்டு மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இது என்ன சார்?
பழத்துல நிறைய வித்தியாசம் இருக்குங்க. சில பழங்கள்லாம் பழுக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், சில பழங்கள்லாம் சூடு வச்சாலே குபுக்குன்னு பழுத்துரும். அவங்க வீட்டுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, வீட்டில் அம்மாவும் அப்பாவும் பையனும் பேசிப்பாங்க, பழுத்துருச்சு, அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு? ஒரு பழத்தை பழுக்க வைக்க, காயை பழுக்க வைக்கிறதெல்லாம் ஒரு பெரிய வேலையான
இந்த மாற்றம் எப்ப ஏற்படும்னு நினைக்கிறீங்க சார்? செந்தில் பாலாஜி அவர்கள்
சார். அது எப்போ ஏற்பட்டாலும் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு மாதம் என்றால் அதில் ஒரு அமாவாசை வரும், ஒரு மாதம் என்றால் அதில் ஒரு பௌர்ணமி வரும். இது இயற்கையான ஒரு விஷயம். இதுல என்ன, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரப்போகுது. அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் தான் முதலமைச்சராக வரப்போறாங்க. அவங்க ஆட்சியில் 2026க்கு பிறகு தேர்தலில் வெற்றி பெற்றால் அது இன்னைக்கு நடந்தா என்ன, நாளைக்கு நடந்தா என்ன, பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை.
இல்ல, சிறையில இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியில வந்தாதான் இந்த மாதிரியான கிரீன் சிக்னல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அதற்கான வேலைகள்லாம் நடந்துருச்சு இல்லையா? சிலர் நீதிபதி ஆயிருக்காங்க, யார் வந்து முதல்ல வந்து ஜாமீன் கொடுத்தாங்களோ அவங்க நீதிபதி ஆயிருக்காங்க. நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும். நாம் வந்து நீதிமன்றத்தை குறை சொல்லக்கூடாது, ஏன்னா நீதிமன்றத்துக்குன்னு ஒரு மாட்சிமை இருக்கு. ஆனால் இந்த செல்லரிப்பது அப்படிங்கிறது வந்து எங்க வேணாலும் போகும்ல. எந்த கொரோனா வந்து யாரை பார்த்துட்டு வரும்? ஏய், இவர் சூப்பர் ஸ்டார், இவருக்கு வரக்கூடாது, இவர் மிக சிறந்த பாடகர், இவருக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லும். அது மாட்டுக்கு எங்கேயா தொட்டிங்கன்னா பத்திக்கிட்டு தான் போகும். ஆக அந்த விஷயம் ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்கல.
Okay sir. தமிழகத்துல எவ்வளவு சம்பவம் நடந்தாலும் இந்த அதிமுகன்றது பார்த்தீங்கன்னா களத்திலே இல்லாத ஒரு தோற்றம் வந்து நிலவுகிறதே, காரணம் என்ன சார்?
இல்லை, காரணம் வந்து Edappadi பழனிசாமி ஐயா, Annamalai ஐயா சொன்ன மாதிரி ஒரு ஆட்சி, ஒரு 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 போராட்டம் அப்படின்னா எப்போதுமே போராட்டம் இருக்கணும். எங்க போராடணுமோ அங்க போராடணும், எங்க பேசணுமோ அங்க பேசணும். ஒரு கிரிக்கெட்டர்கிட்ட போய் இது 20-20, நீ வேகமா 6 அடி, ஒரு டெஸ்ட் மேட்ச்சு நீ மெதுவா 6 அடி அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஏய் நான் பந்தை தாண்டா அடிக்க போறேன், இது 20-20 இருந்தா என்ன, 6 டெஸ்ட் மேட்சா இருந்தா என்ன, அந்த பந்து என்னை பொறுத்த வரைக்கும் சிக்ஸருக்கு போகணும், இந்த பந்து என்னை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸுக்கு போகணும். இவ்வளவுதான் ஒரு கிரிக்கெட்டருக்கு தெரியும். அவன்கிட்ட போய் நீங்க என்ன சொல்வீங்க? ஏய் 20-20 குதி குதி, சீக்கிரம் அடி சீக்கிரம் அடி நான் சொல்லுவீங்க. அந்த மாதிரி Edappadi பழனிசாமி ஐயாவுக்கு ஒரு விஷயம் புரியல, எதற்கு போராட வேண்டும்? அவர் பாவம், ஏன்னா கோடநாடுக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, ஆனால் எங்கேயோ சம்பந்தம் இருக்கு. ஸோ எதை வச்சு அவரோட பேசுறாங்க, எதை வச்சு அவர் வந்து திடீர்னு பலூன் ஊதுறாரு, புஷ் ஆயிடுறாரு அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. அவர் களத்தில் இல்லை அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது Annamalai ஐயாவோ அல்லது வேற யாரோ இல்லை. அவர் களத்தில் இல்லைங்கிறத அவர் தான் நிர்ணயம் பண்ணிக்கிறார். அவர் தான் திரும்ப திரும்ப தப்பு பண்றாரு ஒழிய அவரை யாரும் மாற்றவும் இல்லை, ஏற்றவும் இல்லை, அவரை சாப்பிடணும்னு நினைக்கல, முழுங்கணும்னு நினைக்கல, எதுவுமே கிடையாது. அவர் சின்ன சின்ன விஷயங்களை கூட அவருக்கு இருக்கக்கூடிய தொண்டர்கள் பலத்துல எத்தனையோ விஷயங்களை அவரால் முதலே சொல்ல முடியும். Annamalai ஐயா சொல்லித்தான் ஜாஃபர் சாதிக்கை பத்தி தெரியணுமா? ஜாஃபர் சாதிக்கை பத்தி உங்களுக்கு எனக்கு எப்ப தெரியும்? இடி அந்த இது அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தெரியும், அல்லது சொன்னதுக்கு அப்புறம் தெரியும், இவர் தான் குற்றவாளி என்று அறிவித்ததற்கு பிறகு உங்களுக்கு தெரியும். ஆனால் Annamalai ஐயா 26ஆம் தேதி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கே சொன்னார், இவருக்கு எப்படிங்க இந்த மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இவர் வந்து இங்கிருந்து முக்கியத்துவம் வரக்கூடியவரே இல்லையே அப்படின்னு யோசிச்சார். அந்த யோசனையிலேயே அரசியல் வந்துடுது. அதற்கு பிறகு அவர் வந்து டார்கெட் பண்ணப்படுகிறார் அல்லது இயல்பாக அந்த வேலை நடக்கிறது, அவர் வந்து அந்த போதை விஷயத்துக்குள்ள போய் மாட்டிக்கிறார். ஸோ அரசியல்ல ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும், விழிப்புணர்வா இருக்கணும். Edappadi ஐயா என்ன நினைச்சிட்டாருன்னா, அதிமுகவை கைப்பற்றியதே அது பெரிய விஷயம், அவர் செய்தது மிகப்பெரிய விஷயம், அதுல ஒன்றும் மாற்று கருத்தையில வேற ஒருத்தரால் அதை பண்ணியிருக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. ஒரு குடும்பத்தின் கட்டுக்குள்ள அதிமுக போகவே கூடாது அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருந்து ஜெயிச்சவர் Edappadi பழனிசாமி ஐயா. ஆனா அரசியலுங்கிறது தினமும் நடக்க வேண்டிய ஒன்று, டெய்லி பேசப்பட வேண்டிய ஒன்று. அது செய்யலைன்னா நாம என்ன பண்ண முடியும்?
இல்ல, பிரிந்தவர்களை வந்துட்டு அதிமுக சேர்க்கும் எண்ணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே நிக்க காரணம் என்ன சார்?
பாருங்க, பிரிந்தவர்கள் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ், தினகரன், Sasikala இவங்க 3 பேரை எப்படிங்க சேர்க்கறது? சரி, சேர்க்கணும்னு முடிவு பண்றேன்னு வச்சுக்கோங்க. நான் தான் இப்போ Edappadi பழனிசாமி, நான் முடிவு பண்றேன் இவங்க 3 பேரை சேர்க்கணும். என்ன பதவி கொடுக்கணும் அவங்களுக்கு, அதை சொல்லுங்க. சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லிட்டு பதவி என்ன பதவி கொடுக்கணும்? Sasikala அம்மாவுக்காவது தாய், அதிமுகவின் தாய் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்துடலாம், வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க வந்து அதிமுக தாயின்னு ஒரு ஆஃபீஸை ஓப்பன் பண்ணி வேலை நடத்துவாங்க. தினகரன் ஐயாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் என்ன பதவி கொடுக்கணும்? அதை யார் முடிவு பண்ணுவாங்க? கட்சி இப்போ Edappadi பழனிசாமிகிட்ட இருக்கு. அவங்க என்ன பண்ணணும்? திரும்ப வந்து அந்த கட்சிக்குள் தன்னுடைய நானும் ஒரு தொண்டன் தான், எல்லா தொண்டனையும் போல அப்படின்லாம் டயலாக் பேசுவாங்கல்ல, அதை ஒழுங்கா பண்ணிட்டு அதற்கு பிறகு அவங்க ப்ரூவ் பண்ணிக்கணும். இன்னி வரைக்கும் அவங்க கிட்ட அந்த 66 எம்எல்ஏல எத்தனை பேர் போனாங்களோ அத்தனை பேர் தான் அவங்க கிட்ட இருக்காங்க. அமமுகவை பொறுத்த வரைக்கும் அவர் எத்தனை தேர்தலில் வந்து நிற்கிறாரோ அங்கே நிற்கிறாரு, என்ன வாக்கு வாங்கணுமோ வாங்குறாரு, ஏதாவது ஒரு மாற்றம் இருக்கு. அதிமுக தொண்டன் தினகரன் ஐயாவை ஆர்ப்பரிக்கும் அளவில் ஏற்றுக்கொண்டு விட்டான் அப்படின்னு அவரால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஓபிஎஸ் ஐயாவால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. சேர்த்துக்கோ சேர்த்துக்கோன்னா எதை வச்சு சேர்த்துக்கிறது? ரைட், இவங்க 3 பேரும் வெவ்வேறு மாவட்டத்தை சேர்ந்த தலைவர்களாக இருந்து இந்த மாவட்டத்து வாக்கு போகுது, அந்த மாவட்டத்து வாக்கு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நான் பயப்படணும். 3 பேருமே ஒரே இடத்துல இருக்கக்கூடியவங்க, ஒரே வாக்குகளை கையில் வைத்துக் கொண்டிருப்பவங்க, இவங்களுக்கு எந்த விதத்திலையும் மக்களுடைய அனுதாபம்ங்கிறது இல்லவே இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியும். ஸோ அந்த விஷயத்துல நான் Edappadi ஐயா தப்பு பண்றாரு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நான் அதிமுகவின் பொதுச் செயலாளர், இவ்வளவு பெரிய தொண்டர் பலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவன் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, தமிழக மக்களின் ஒரு ஒரு பிரச்சனையும் நான் எடுத்து பேசணும். 1 லட்சம் வாக்காளர்கள் கோயம்புத்தூர்ல நீக்கப்பட்டார்கள்னு சொன்னா நான் அதை பத்தி கவலைப்பட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பொள்ளாச்சியே நீங்க தோத்து போயிருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நீங்க யோசிக்கணும். பொள்ளாச்சி அதிமுகவுடைய கோட்டை. அப்படித்தான் 17 தேர்தல்களோட ரிசல்ட் நமக்கு வருது. அப்படி இருக்கும்போது அங்க நான் தோத்துட்டேன், அங்க நான் இந்த தோல்விக்கு காரணம் இவர்கள் தான், இவர்களை நான் தூக்கி எறிகிறேன் அப்படின்னு யாரையாவது பத்தி அவர் சொல்லியிருக்காரா? சொல்லலை. ஸோ எப்படி பார்த்தாலும் அவர் ஒரு வேலையை செய்யாம இருக்காரு. செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு 2023 செப்டம்பர் மாதத்துக்கு பிறகு இன்னைக்கு ஒரு வருடம் ஆயிடுச்சு. Edappadi ஐயா இதை செய்தார் அப்படின்னு உங்களால சொல்ல முடியாது. 3 தேர்தல்களை சந்திச்சிருக்கார். 2019, 21, 24 மூணுத்துல அவர் தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கார். அந்த தேர்தல் அறிக்கையில ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அதிமுக கொடுத்த தேர்தல் அறிவிக்கை அதுல இவர் பேசியிருந்தார், சூப்பரான ஒரு விஷயம். ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? சாதாரணமா நேத்திக்கு வந்து தொடங்கிய ஒரு கட்சியா அது? எத்தனை ஆண்டு காலமாக ஆட்சியில் இருந்தது? திமுகவை விட அதிக நாட்கள் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி. அதனுடைய தேர்தல் அறிவிக்கையில் என்ன நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கு? ஸோ எதையுமே ஒரு உப்பு சப்பு இல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஓகே பந்தய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி நீங்க வந்து பத்திய சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி நீங்க பத்திய கட்சி நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ஸோ இப்போ கடந்த ஒரு வாரமாக பேசக்கூடிய திருப்பதி லட்டு விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது வந்து தவறு. திருப்பதி லட்டு விஷயத்துல ஒரு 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 தவறை எடுத்து நாயுடு அவர்கள் சொல்றாரு. ஒரு ரிப்போர்ட்டோட அது வந்து தெள்ள தெளிவாக வருது. எந்த ஒரு சாட்சியும் எதிராக இல்லை. அங்கே நடந்தது கடந்த 4 வருடமாக திருப்பதியில் நடந்த நிறைய விஷயங்கள் அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த விஷயத்துல இங்க பாருங்க, சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. சொத்தே குலநாசம் அப்படின்னு சொன்னா அந்த பக்தனுடைய மனநிலையை மாத்துறதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஒண்ணுமே வேணாங்க. நான் உங்களுக்கு ஒரு டீ கொடுக்குறேன், அதுல ஒரு ஈ வந்துருச்சு. நான் என்ன சொல்றேன், ஐயா ஈ விழுந்துச்சு, துடிச்சிட்டு இருக்கு, நான் எடுத்து தூக்கி போட்டேன், இந்தாங்க டீ குடிங்கன்னு நான் சொல்றேன். குடிப்பீங்களா நீங்க? ஒரு சாதாரண இப்போ உயிரோடு இருக்குங்க அந்த ஈ ஒன்று செத்து போயிடல, நான் எடுத்து வெளில போட்டு இந்தாங்க எடுத்து குடிப்பீங்களா? அப்ப நீங்க கலந்துருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்றதா இருந்ததுன்னா அதோட அந்த மேட்டர் முடிஞ்சிருச்சு. நாளையில இருந்து லட்டு வராதுன்னு சொன்னாங்களா? இல்லையே. அந்த மதத்தில் எப்படி செய்யணுமோ, ஒரு கோவில்ல வந்து கோவில் இருக்கக்கூடிய தெருவில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அந்த நபர் அந்த பிணத்தை எடுக்கின்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதற்கப்புறம் ஃபுல்லா அந்த கோவிலை கழுவிட்டு ஒரு விஸ்வரூப தரிசனத்தை காட்டிவிட்டு அவங்க அந்த கோயிலை தொடங்குவாங்க. இது சாதாரணமான ஒரு விஷயம். இதே ஒரு விஷயம் வந்து ஒரு இஸ்லாம் சகோதரர்கள் விஷயத்துல அல்லது கிறிஸ்துவ சகோதரர்கள் விஷயத்துல அல்லது நாஸ்திகர் விஷயத்துல, இந்த போலி நாஸ்திகன் எனக்கு பிடிக்காது, அவன் எப்படி வேணா கெட்டு போகட்டும், அவன் நாசமா கூட போகட்டும், எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் ஒரு மதத்தை சார்ந்தவர் அல்லது நாஸ்திகர் அல்லது ஹிந்து, மூணுத்துக்கு வேற வேற ஸ்டாண்டர்டு வைப்பீங்களா? அவர் எடுத்து சொன்னாரு, இந்த மாதிரி தவறு நடந்திருக்குன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து திரும்பி இயல்பு வாழ்க்கைக்கு அது வந்துருச்சு, வேலை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதானே. இப்போ அறநிலையத்துறை வந்து இத்தனை நிலங்களை கைப்பற்றியது அப்படின்னு சேகர் பாபு ஐயா சொல்றாரு. இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தது யாரு? இதே திராவிட கட்சிகள் தானே.
குறைந்தபட்சம் அந்த நிலங்கள் யாரிடம் இருந்து கைப்பற்றப்பட்டது அப்படின்னாவது உங்ககிட்ட சொன்னாரா? அதுவும் சொல்லலை. அப்ப நாம என்ன பண்றோம்? ஓகேங்க, நடந்தது நடந்து போச்சு, இவர் கைப்பற்றி கொடுத்துட்டாரு, வாங்க நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த அப்ரோச்சுக்குள்ள நம்ம போறோம். அப்படித்தான் நீங்க திருப்பதி லட்டு விஷயத்தை அதை பேசவே கூடாது, அதை புறந்தள்ள வேண்டும், அதை பத்தி கவலையே கிடையாது, ஏன்னா இந்துக்களை பத்தி எங்களுக்கு அக்கறை கிடையாது, அவன் எப்படி வேணாலும் போகட்டும், அவன் அழியட்டும் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் நீங்க பேசுவீங்கன்னா நீங்க பார்க்க போற ஹிந்துவே வேற.
ஓகே சார், தொடர்ந்து பேசும். தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.